ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம எஸ்கே கிச்சனில் பேக்கரி ஸ்டைலில் தேங்காய் பன் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி தேங்காய் பன் கடையில் தான் போய் வாங்கணும்னு அவசியம் இல்லை. வாவ், பாருங்கள், நல்லா சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது. நல்லா டேஸ்டியான தேங்காய் பன் வீட்டிலையே ரெடி பண்ணலாம். சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பன் எப்படி செய்யணுங்கிறத கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒன்றரை டீஸ்பூன் ஈஸ்ட்டு சேர்க்குதேன். இன்ஸ்டன்ட் ஈஸ்ட்டாக இருக்கணும். எக்ஸ்பைரியான ஈஸ்ட்டாக இருந்துன்னா நல்லா பொங்கி நுரைச்சி வராது. கூடவே அரை கப் சீனி சேர்க்குதேன். இது கூட கால் கப் லைட் சூடான தண்ணீரும் சேர்க்கலாம். கூடவே கால் கப் நம்மளுடைய கை பொறுக்கும் சூட்டில் இருக்கக்கூடிய பால் சேர்க்குதேன். கொதிக்க வச்சு ஆற வச்ச பால். இதை ஒரு முறை மிக்ஸ் பண்ணி பத்து நிமிடம் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். லிட் போட்டு மூடி வைக்கலாம். பத்து நிமிடம் முடிஞ்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பத்து நிமிடம் முடிஞ்சிட்டுது. ஓப்பன் பண்ணிட்டேன். பாருங்கள், நல்லா பொங்கி நுரைச்சி வந்திருக்குது. இப்படி ஈஸ்ட் நல்லா பொங்கி வந்தால் தான் பன் நல்லா சாஃப்டாகவும் ஈஸ்டினுடைய ஃப்ளேவர் பன்னில் வராமலும் இருக்கும். கூடவே அரை கப் ஃப்ளேவர் இல்லாத ஆயில் சேர்க்குதேன். கூடவே ஒரு முட்டையும் உடச்சி ஊற்றி ஒரு பிஞ்சு உப்பும் சேர்த்து லம்ஸ் இல்லாமல் நல்லா அடிச்செடுக்கணும். முட்டையெல்லாம் நல்லாவே கலந்து வரணும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு, போதும். இந்த கலவை கூட ரெண்டு கப் மைதா மாவும் சேர்க்குதேன். அரை கப் மைதா மாவு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். மொத்தம் இதுக்கு ரெண்டரை கப் மைதா மாவு சேர்க்கணும். நான் இது கூட சேர்த்த மாவு ரெண்டு கப் தான். அரை கப் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். கையில் நல்லா ஒட்டும் பதத்துக்கு தான் இந்த மாவு பேட்டர் இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு புரியும்னு நினைக்கேன். கையில் நல்லாவே ஒட்டி வருது. நல்ல ஸ்டிக்கியான பதத்துக்கு தான் இந்த மாவு எடுக்கணும். பாருங்கள், வெரச வெரசவே நல்லா திக்காக வந்துட்டு இருக்கு. இதை எடுத்து இந்த மெத்தேடில் கொஞ்சமாக மாவு தூவி நல்லா இழுத்து இழுத்து பிசைஞ்சு எடுக்கணும். பொடி மாவு தூவி தான் விரசிட்டு இருக்கேன். நல்லா இழுத்து இழுத்து கொடுக்கணும். இப்படி இழுத்து இழுத்து கொடுக்கும்போது பன் நல்லா சாஃப்டாக வரும். இந்த பொடி மாவுக்கு தான் அரை கப் மாவு எடுத்து வச்சுருந்தேன். அந்த மாவு அவ்வளோத்தையும் சேர்த்துடலாம். அதிகமான திக்னஸுமே இருக்கக்கூடாது. பிசைஞ்சு எடுத்ததும் மாவு நல்லா உருண்டு திரண்டு வந்துட்டுது. நல்லா சாஃப்டாக இருக்கணும். பாருங்கள், இந்த மெத்தடில் மாவு இருக்கணும். ஒரு பவுலில் ஆயில் அப்ளை பண்ணி விரசின மாவை இதில் வைக்கிறேன். மாவு காயாமல் இருக்க மாவுக்கு மேலேயும் ஆயில் அப்ளை பண்ணுதேன்.
ரேப்பிங் பேப்பர் கொண்டு இந்த மாதிரி டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். காற்றும் உள்ளே போகாமல் இருக்கும். குயிக்காக டபுள் ஆயிரும் இந்த பேட்டர். டூ ஹவர் இப்படியே இருக்கட்டும். மேலே ஒரு லிட் போட்டு மூடி வச்சுருக்கேன். அடுத்து ஸ்டஃபிங் ரெடி பண்ண தேங்காய் துருவி எடுக்கணும். பாருங்கள், நல்லா காய்ந்த கோகனட். இதன் மேலே இருக்கக்கூடிய கருப்பு பார்ட்டை நீக்கி இப்படி எடுத்து வச்சுருக்கேன், நல்லா ஒயிட்டாட்டு. இந்த காய்ந்த தேங்காயை கேரட் துருவல்ல இப்படி துருவி எடுக்கணும். பாருங்கள், ஓரளவு துருவி எடுத்திருக்கேன். இந்த மெத்தடில் இருந்தால் போதும். இதை விட சின்னதாக துருவணும்னு அவசியம் இல்லை. கடையில் இருந்து டெசிகேட்டட் கோகனட் பவுடர் வாங்கணுங்கிற மாதிரி இல்லை, நம்மளே ரெடி பண்ணலாம் வீட்டில். பாருங்கள், சூப்பராக நல்லா ஒயிட்டாக கோகனட் பவுடர் நமக்கு கிடச்சிருக்கு. இதில் இருந்து ஒரு கப் தான் நமக்கு தேவை. மீதமாக இருக்கக்கூடியதை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அடுத்து அரை கப் சீனி கூடவே மூன்று ஏலக்காயும் போட்டு நல்லா பவுடராக்கி எடுக்கலாம். ஒரு பவுலில் நான் ரெடி பண்ணின கோகனட் பவுடர் ஒரு கப் சேர்க்குதேன். இந்த கோகனட் பவுடர் இல்லைன்னா நீங்கள் கடையில் இருந்தும் கோகனட் பவுடர் வாங்கிக்கலாம். அடுத்து கலர்ஃபுல் டூட்டி ஃப்ரூட்டி எடுத்து வச்சுருக்கேன். பச்சை, சிகப்பு, மஞ்சள், கிஸ்மிஸ், கேசியூ இது எல்லாம் மூணு டேபிள் ஸ்பூன். ட்ரை அன்னாசி பழமும் பாதி பழம் எடுத்திருக்கேன். இதுவும் இந்த தேங்காய் பண்ணுக்கு சேர்த்திங்கன்னா லைட்டாக புளிப்பு சுவை கொடுக்கும். பன் சாப்பிட்றதுக்குமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதை எல்லாத்தையும் இந்த தேங்காய் துருவல் கூட சேர்க்குதேன். அரை கப் செரி பழமும் சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்க்குதேன். கூடவே அரை கப் சீனி பவுடர் ஏலக்காய் சேர்த்து மிக்சியில் கிரைண்ட் பண்ணது அதையும் இது கூட சேர்க்கலாம். அடுத்து அதிக ஃப்ளேவர் தரதுக்கு ரெண்டு டீஸ்பூன் நெய்யும் சேர்த்திங்கன்னா அதிக ஃப்ளேவராக இருக்கும். இதை எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இதில் சேர்த்துருக்கக்கூடிய ஐட்டம்ஸ் எல்லாமே நல்லா சூப்பராக இருக்கும், நல்ல டேஸ்டி ஆகிட்டும், நல்ல இனிப்பு சுவையும் கொடுக்கும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து ஒரு சில்வர் பிளேட்டில் ஆயில் அப்ளை பண்ணுதேன். உங்கள்கிட்ட பீஸா பிளேட் இருந்தால் அதிலேயே நீங்கள் ரெடி பண்ணலாம். இந்த பிளேட்டில் பட்டர் பேப்பர் போட்டு இதுக்கு மேலே ஆயில் அப்ளை பண்ணி பிளேட்டுமே இப்படி ரெடி பண்ணி வைக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து மிக்ஸ் பண்ணி வச்ச பன் மாவை பாருங்கள், ஒன்றுக்கு டபுளாக நல்லா பொங்கி மேலே வந்திருக்குது. இது அதிகமாக நல்லா மிக்ஸ் பண்ண போகிறதில்ல. பாருங்கள், பன்னுனுடைய பேட்டர் பார்க்கவே நல்லா சூப்பராக வந்திருக்குல்ல. இதை அப்படியே ஒன்று சேர்த்து வெளியில் எடுக்கணும். கவுண்டர் டாப்பில் லைட்டாக பொடி மாவு தூவி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பேட்டரை ரெண்டு பங்காக பிரித்து எடுக்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு குட்டீஸின் கை வருது. இந்த பேட்டரை ரெண்டாக பிரித்து எடுக்கேன். ஒரு பால்ஸ் பெருசாகவும் ஒரு பால்ஸ் சின்னதாகவும் இருக்குது. பெரிய பால்ஸை தேய்ச்சி எடுத்துக்கலாம். மேலே பொடி மாவு தூவி ஒரு இன்ச்சு கணத்துக்கு தேய்ச்சி எடுக்கணும். இந்த மெத்தடில் பரத்தி எடுக்கணும்.
ரவுண்டாக வரணும், ஆனால் இந்த மாவுக்கு ரவுண்டாக வராது, கொஞ்சம் அங்கேயும் இங்கேயுமா இழுத்துட்டு போகும். அடுத்து சின்ன பால்ஸ் எடுத்து பொடி மாவு தூவி பரத்தி எடுக்கலாம். இதுவுமே ஒரு இஞ்சி கணத்துக்கு பரத்தி எடுத்தால் போதும். இந்த சின்ன பால்ஸ் சின்ன ரவுண்டாக பரத்தணும். இதில் தான் ஸ்டஃபிங் வைக்கணும். ஒரு இஞ்சி கணத்துக்கு தேய்ச்சிருக்கேன், போதும். இதில் ரெடி பண்ணின ஸ்டஃபிங் வைக்கலாம். நம்ம வீட்டில் ரெடி பண்ணுறதுனால குறைவான ஸ்டஃபிங் வைக்கல, அதிகமான ஸ்டஃபிங் வச்சு தேங்காய் பன் ரெடி பண்ணுதேன். இப்படி அதிகமாக வச்சிங்கன்னா பன் சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கையால் ப்ரெஸ் பண்ணி பெரிய பால்ஸில் தேய்ச்ச மாவை அப்படியே க்ளோஸ் பண்ணிட வேண்டியதான். மேலே வச்சுருக்கக்கூடிய மாவை கீழ்ப்பக்கமாக உள்கூடியே மடக்கி விட்டுறலாம். இந்த மாதிரி சைடு ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி உள்கூடி மடக்கி விடணும். அப்போ தான் ஸ்டஃபிங் வெளியில் வராமல் இருக்கும். எல்லா பக்கமும் நல்லா க்ளோஸ் ஆகிட்டு இதை அப்படியே பிளேட்டில் எடுத்து வைக்கணும். எந்த அளவுக்கு பிளேட் இருக்கோ அந்த அளவுக்கு தானே பன் ரெடி பண்ணியிருக்கேன். பிளேட் உள்ளாடி ஃபுல்லாக கரெக்டாக நிற்கிது. இதுக்கு மேலே காய்ச்சி ஆற வச்ச பால், கூலான பாலை தான் இதுக்கு மேலே அப்ளை பண்ணுதேன். இந்த மாதிரி பால் அப்ளை பண்ணினீங்கன்னா பன் ரெடியாகி வரும்போது நல்லா கலர்ஃபுல்லாக நமக்கு கிடைக்கும். இது பத்து நிமிடம் வெளியில் இருக்கட்டும். பத்து நிமிடம் ஓவனும் ஃப்ரீ ஹீட்டில் வச்சுருக்கேன். பத்து நிமிடம் முடிஞ்சதும் இதை அப்படியே உள்ளாடி வைக்குதேன். ஓவனும் நூற்றி எழுபது டிகிரி ஃபேரம் ஹீட்டில் பேக்கில் முப்பது இருந்து முப்பத்தைந்து நிமிடத்துக்கு பேக்கிங்க்கு டைம் செட் பண்ணி வைக்கிறேன். பாருங்கள், நம்முடைய தேங்காய் பன் செட் ஆயிட்டுது. ஓவனில் இருந்து வெளியில் எடுத்து வச்சு சூடாக இருக்கும்போதே மேலே பட்டர் அப்ளை பண்ணுதேன். இந்த மாதிரி பட்டர் அப்ளை பண்ணினீங்கன்னா சைனிங்கும் ஃப்ளேவரும் வரும். பாருங்கள், சின்ன பிள்ளைங்களுக்கும் சின்ன சின்னதாக தேங்காய் பன் ரெடி பண்ணினேன். இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. குட்டீஸுக்கு இந்த மாதிரி பன் நல்லாவே பிடிக்கும். ரெஸ்ட்டில் வச்ச பன்னை பார்க்கலாம். வாவ், நல்ல கலர்ஃபுல்லான தேங்காய் பன் ரெடி பண்ணிட்டேன். பார்க்கவே நல்லா சூப்பராக நல்லா சாஃப்டாட்டும் இருக்குது. பன்னை கட் பண்ணி பார்க்கலாம். சைடு ஃபுல்லாக இந்த மாதிரி எடுத்து விட்டுறணும். பட்டர் பேப்பர் போட்டதுனால இப்படி கமத்துனீங்கன்னா சூப்பராக இலகி வந்துடும். இந்த பேப்பரை ரிமூவ் பண்ணிவிட்டு கட் பண்ணிடலாம். ம் நல்லா சாஃப்டாக கட்டிங் முடிஞ்சிட்டுது. வாவ், நல்லா சூப்பராக கலர்ஃபுல்லான தேங்காய் பன், அதிக டேஸ்டியும் பேக்கரியில் கிடைக்கிறது போலவே ஈஸியாக நம்ம வீட்லேயும் ரெடி பண்ணலாம். ம் பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குல்ல? இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எஸ்கே கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.